Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலேருந்து மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவிகள் கேட்டிருக்காங்க, இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அதுக்கான கல்வி தகுதி என்ன, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட சுகாதார நலவாழ்வு சங்கம் அவங்க தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவின்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மருத்துவ அலுவலர். இவங்க வந்து எம்பிபிஎஸ் டிகிரி பண்ணியிருந்தால் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான மாத சம்பளம் 60,000. அடுத்து வந்து செவிலியர், அதாவது நர்ஸு, மொத்தம் 38 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து DGNM, BSc nursing, BSc nursing with integrated curriculum. So இவங்க வந்து பிஎஸ்சி நர்சிங் அல்லது டிஜிஎன்எம் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த பதவிக்கு, அதாவது செவிலியர் பதவிக்கு மாத சம்பளம் 18,000. அடுத்து audiologist. So number of vacancy 1. இவங்க bachelor degree in audiology, speech language pathology, BSc speech and hearing. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. இந்த பதவிக்கு மாத சம்பளம் 20,000. அடுத்து வந்து program cum administrative assistant. So இவங்க வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க வந்து கிராஜுவேட், அதாவது டிகிரி பண்ணியிருந்திருக்கலாம். Fluency in MS Office. Okay, MS Office வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1 year experience of managing office and providing support of health program. So வந்து ஒரு வருடம் வந்து அலுவலகத்தை பராமரித்த அனுபவம் மற்றும் சுகாதார திட்டங்களில் உதவி செய்த அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவிக்கு மாத சம்பளம் 12,000. அடுத்து வந்து நுண்கதிர்வீச்சாளர், அதாவது ரேடியோகிராஃபர், நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 3. டிகிரி அல்லது diploma course in radio diagnosis technology. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் 13,300. அடுத்து அறுவை அரங்கு உதவியாளர், operation theatre assistant, number of vacancy 1. இவங்க வந்து ஹையர் செகண்டரி பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகே, சயின்ஸ் எடுத்து படிச்சிருக்கணும். அதாவது ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி இதெல்லாம் எடுத்து படித்து சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். 1 year certificate course in operation theatre technician conducted by the government of medical institution under the okay. So வந்து ஒரு வருடம் அந்த ஆப்ரேஷன் தேட்டர் டெக்னீஷியன் கோர்ஸ் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் வந்து +2 படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு மாத சம்பளம் 11,200. அடுத்து வந்து கன்சல்டன்ட் யோகா நேச்சுரோபதி. இது நம்பர் ஆஃப் வேகன்சி 2. இவங்க degree of BNYS registered with representative board. So வந்து இவங்க பிஎன்ஒய்எஸ் அந்த டிகிரி பண்ணிவிட்டு அந்த சம்மந்தப்பட்ட அந்த இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவிக்கு மாத சம்பளம் 40,000. அடுத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், நம்பர் ஆஃப் வேகன்சி 2. இவங்க வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கான மாத சம்பளம் 10,000.
அடுத்து தரவு உள்ளீட்டாளர், அதாவது data entry operator, number of vacancy 1. Graduate with one year diploma course in computer application with one year experience in related field. So வந்து நீங்கள் டிகிரி பண்ணிவிட்டு ஒரு வருஷம் அந்த கோர்ஸ், கம்ப்யூட்டர் கோர்ஸ் பண்ணிவிட்டு, ப்ளஸ் வந்து ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். இதுக்கான மாத சம்பளம் 20,000. அடுத்து senior treatment supervisor STS. So இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க வந்து bachelor degree or recognised sanitary inspector course. So வந்து டிகிரி பண்ணியிருக்கலாம் அல்லது வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் பண்ணியிருக்கணும். Certificate course in computer operation minimum 2 months. So 2 மாத சர்டிஃபிகேட் கோர்ஸை கம்ப்யூட்டரில் பண்ணியிருக்கணும். Permanent two wheeler driving licence. So வந்து இரண்டு சக்கர வாகனத்திற்கான லைசன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான மாத சம்பளம் 19,800. அடுத்து senior tuberculosis laboratory supervisor. So இதில் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கொடுத்துருக்காங்க. Degree DMLT with minimum one year experience. So degree பண்ணியிருக்கணும், DMLT with minimum one year experience. அதுபோக கம்ப்யூட்டர் கோர்ஸில் 2 மாத பயிற்சி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், டூ வீலர் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். இந்த வேலைக்கான மாத சம்பளம் 19,800. அடுத்து டியூபர்குலோசிஸ் ஹெல்த் விசிட்டர். இவங்க வந்து டிகிரி பண்ணியிருக்கலாம் அல்லது வந்து 10th +2 பண்ணிவிட்டு experience of working as MPW, LHV, ANM, health worker certificate or higher course in health education. Okay, அதுபோக வந்துட்டு tuberculosis health visitor recognised course பண்ணியிருக்கணும். Certificate course in computer operation. So okay, இதெல்லாமே உங்களுக்கான தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, உங்களுக்கான மாத சம்பளம் 13,300. அடுத்து occupational therapist, number of vacancy 1. இவங்க வந்து பேச்சுலர் அல்லது மாஸ்டர் டிகிரி இன் ஆக்குபேஷனல் தெரப்பியில் பேச்சுலர் டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கலாம். மாத சம்பளம் 23,000. Special educator for behavioural therapy. So இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க வந்து பேச்சுலர் அல்லது master degree in special education intellectual disability from UGC recognised university. So வந்து இவங்க அந்த குறிப்பிட்ட பாடப்பிரிவில் பேச்சுலர் அல்லது மாஸ்டர் டிகிரி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இதற்கான மாத சம்பளம் 23,000. ஓகே, இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான முக்கியமான நிபந்தனைகள் வந்து பார்க்கலாம். இதில் வந்து இது வந்து டெம்பரரி பேசிஸ் ஆனது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒப்பந்த அடிப்படையிலான பணி. ஓகே, இந்த பதவியில் வந்து ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் பணியிடத்திற்கு மட்டும் 18 முதல் 45 வரை வயதிற்கு உட்பட்டவர்கள். ஓகே, மற்ற அனைத்து பணியிடங்களுக்கும் 18 முதல் 59 வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு அந்த 1/8/2025 அந்த தேதி பிரகாரம் ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் பதவிக்கு 45 வயது வரைக்கும் விண்ணப்பிக்க முடியும். மற்ற எல்லா பதவிகளுக்குமே 59 வயது வரைக்கும் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ ஒருவேளை இந்த வேலைக்கு நீங்கள் தேர்வு செய்யப்பட்டீங்க அப்படின்னா 11 மாதம் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிகிறதுக்கு ஒரு அண்டர்டேக்கிங், சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் வந்து முக்கியமான நிபந்தனைகள். ஸோ இந்த அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் நேர்லேயோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட பணியிடங்களுக்கு விண்ணப்பத்துடன் கீழ்கண்ட அனைத்து சான்றிதழ் நகல்கள். ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணணும் அப்படின்ற லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பட்டய படிப்பு டிப்ளமோ அல்லது டிகிரி அதற்கான சான்றிதழ், ஓகே, பட்டய படிப்பு படித்ததற்கான மதிப்பெண் சான்றிதழ், ஓகே, அடுத்து சாதி சான்றிதழ், சம்மந்தப்பட்ட அலுவலர்களால் அங்கீகரிக்கப்பட்ட முன் அனுபவ சான்றிதழ். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா அதற்கான சர்டிஃபிகேட்டு, முன்னுரிமை சிறப்பு சான்றிதழ். ஸோ உங்களுக்கு ஏதாவது முன்னுரிமை அடிப்படையில் நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ் வந்து நீங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம் பின்புறம், வட்டார போக்குவரத்து அலுவலகம் அருகில், ராமபுரம் அஞ்சல், கிருஷ்ணகிரி மாவட்டம் 635115. ஸோ இந்த முகவரிக்கு நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸை நேரிலோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலமாக அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்கள் வந்து பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கும் போது கீழ்காணும் ஆவணங்களை தவறாமல் இணைக்க வேண்டும். ஸோ அது ஓகே, ஏற்கனவே வந்துட்டு உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் லிஸ்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுபோக வந்துட்டு உங்களுடைய அப்ளிகேஷனில் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டியிருக்கணும். முழுமையான முகவரி மற்றும் அலைபேசி எண் குறிப்பிடப்பட்டிருக்கணும். முன்னுரிமைக்கான சான்றிதழ் எல்லாமே வந்து இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே ஜெராக்ஸில் சுய சான்றொப்பம், அதாவது விண்ணப்பதாரர் யாரோ அவரே செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அந்த சர்டிஃபிகேட்லாம் அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கல்வி தகுதிக்கான சான்றிதழ், சாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணி அனுப்பணும். ஓகே, மேற்குறிப்பிட்ட தேதிக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் முழுமையான விவரங்கள் மற்றும் சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். ஸோ உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன்ஸ் அனுப்புறதுக்கான கடைசி தேதி 25/8/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ளே அப்ளிகேஷன்ஸ் வந்து அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ விண்ணப்பிக்க விரும்பக்கூடிய விண்ணப்பதாரர்கள் அந்த கடைசி தேதிக்கு முன்னால் உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து போய் சேர்கிற மாதிரி பாருங்கள். ஸோ இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கான மாவட்ட சுகாதார நலவாழ்வு சங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஸோ வந்து இதற்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷனை, அதாவது இந்த நோட்டிஃபிகேஷன் வேலைவாய்ப்பு அறிவிப்பு அந்த செய்தியை வந்து நீங்கள் முழுமையாக டவுன்லோட் பண்ணி பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதே வேலைவாய்ப்பு உங்கள் மாவட்டத்திற்கு வெளியாகும் போது அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.